டாக்டர் டாக்டர் என்ன யோசனையா இருக்கீங்க?
நான் நல்லா படிச்சு இன்னைக்கு ஒரு டாக்டர் ஆகிட்டேன். நம்மால முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவணும். அதான் எப்படி உதவணும்னு யோசிக்கிறேன்.
டாக்டர், அதுக்கு பீஸ குறைச்சு வாங்கலாம்ல?
அது வேண்டாமா, பழசு. புதுசா ஏதாச்சும் பண்ணலாம், நாமும் டெவலப் ஆகலாம்.
ஆமாங்க டாக்டர், அதுவும் உண்மைதான்.
ஆ, ஒரு ஐடியா. நம்ம கிட்ட வர்ற பேஷண்ட் கிட்ட நோயை குணப்படுத்திட்டா நூறு ரூபாய் கொடுத்துட கொடு வாங்கிடலாம். இதே குணமாகலைன்னு சொன்னா ஐநூறு ரூபாய் கொடுத்துடலாம். எப்படி என்னோட ஐடியா?
ஆ, சூப்பர் ஐடியா டாக்டர், புதுசா இருக்குல்ல.
அப்பா, நான் சொன்னதை எழுதி வெளியில ஒட்டிடுங்க.
சரிங்க டாக்டர்.
சும்மா கிடக்கிற மூஞ்சில குடிச்சிட்டு நான் பேச்சு மகாலட்சுமி கூட்டிட்டு வா. அவன் மூஞ்சில குடிக்கணும், சீக்கிரமா வா. அம்மா, இப்ப என்ன சொல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால? சும்மா தெரியுற பையன் போவேனா இருக்கானா? அப்படியா? ஆமா. அப்படின்னா உனக்கு எனக்கு ஒரு பந்தயம். சொல்லு. ஒரு மணி நேரம் நீ சும்மா இருக்க. அப்படி நீ சும்மா இருந்தீங்கன்னா சும்மா கிடக்கிற மூஞ்சில.
என்ன மனுஷங்க இவங்கெல்லாம், எப்ப பாரு வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்றாங்க. எப்படிதான் வேலைக்கெல்லாம் போறாங்களோ, என்ன பண்ணலாம்? சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். அட இங்க பாருடா போர்ட, நோயை குணப்படுத்திட்டா நூறு ரூபாயமா, குணமாகலினா ஐநூறு ரூபாயமா. இவரை பார்த்து இன்னைக்கு சம்பாதிக்க வேண்டியதுதான். டாக்டர் தண்டம், டாக்டர் தண்டம்.
யோ, எதுக்கே நீ தண்டா தண்டன்னு சொல்ற?
ஆமா, இங்க பாருங்க, போர்டுல அப்படிதானே இருக்கு.
யோ, உனக்கு நல்லா கூட படிக்க தெரியாதா? அது தண்டம் இல்ல, கோதண்டம்.
ஓ அப்படியா?
ம், சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு சளி பிடிச்சிடுச்சு போல, மூக்குல வாசனையே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
நர்ஸ், அந்த மூணாம் நம்பர் பாட்டில எடுத்து அதுல இருந்து ஒரு முடி ஊத்துங்க.
வாய தொறடா, வாயில உலகமே தெரியுது. டாக்டர், இது என்ன தேங்காய் எண்ணெய் மாதிரியா வாசனை வருது?
இப்ப எடுங்க டாக்டர் பீஸ் நூறு ரூபாய்.
எதுக்கு டாக்டர் பீஸ் நூறு ரூபாய்?
மூக்குல வாசனையே முகர முடியலன்னு சொன்னீங்கல்ல, இப்ப எப்படி தேங்காய் எண்ணெய் வாசனை கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
ஏன் மறந்து
ஆமா, வாசனை வருதே டாக்டர், இந்தாங்க நூறு ரூபாய். டாக்டர் ஏமாத்தலான்னு போனா அவர் நம்ம கிட்ட பணத்தை புடுங்கிட்டாரே. அடுத்து ஏதாச்சும் யோசிக்கணும். Doctor doctor doctor.
என்னாச்சுங்க ஐயா, மறுபடியும் வந்துட்டீங்க?
டாக்டர், எனக்கு ஞாபக மறதி ஆயிட்டே இருக்கு, எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது டாக்டர்.
நர்ஸ், அந்த ப- பத்தாம் நம்பர் பாட்டில எடுத்து அதுல இருந்து ரெண்டு மூடி ஊத்துங்க.
வாய தொறடா. வாயில உலகமே தெரியுது.
டாக்டர், இது என்ன போன தடவை ஊத்துன அதே தேங்காய் எண்ணெய் மாதிரி வாசனை வருது.
இப்ப மறுபடியும் எடுங்க டாக்டர் பீஸ் நூறு ரூபாய்.
எதுக்குங்க டாக்டர்?
ஞாபகமே வரலைன்னு சொன்னீங்கல்ல, இப்ப எப்படி போன வாரம் ஊத்துன அதே தேங்காய் எண்ணெய் ஞாபகம் வந்துச்சு?
ஐயோ, இந்த தடவை ஏமாந்துட்டேனா? இந்தாங்க நூறு ரூபாய். இந்த டாக்டரை நம்ம எப்படி ஏமாத்துறது? அந்த அவர்கிட்ட அந்த ஐநூறு ரூபாய் வாங்காம விடக்கூடாது. Doctor doctor doctor.
என்னாச்சுங்க ஐயா, மறுப உங்களுக்கு மறுபடியும் வந்துட்டீங்க?
டாக்டர், எனக்கு கண்ணு தெரியவே மாட்டேங்குது.
ம் ரெடி பண்ணிடலாங்க ஐயா. நர்ஸ், அந்த ஏழாம் நம்பர் பாட்டில எடுத்து அதுல இருந்து மூணு மூடி ஊத்துங்க.
வாய தொறடா. பல்லு கூட விளக்க மாட்டியா?
இப்ப நல்லா கண்ணு தெரியுதாங்க ஐயா?
சுத்தமா கண்ணே தெரியலீங்க டாக்டர். ஐயோ, ரெண்டு கண்ணுமே தெரியலையே டாக்டர். டாக்டர்.
ஐயா சாரிங்க ஐயா, உங்க நோயை என்னால குணப்படுத்த முடியல. நானும் எவ்வளோ மருந்து ஊத்தி பட்டேன், உங்க நோயை குணப்படுத்த முடியல. இந்தாங்க நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய்.
டாக்டர், என்ன இது? ஐநூறு ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு இருநூறு ரூபாய் தரீங்க. என்னை என்னை ஏமாத்த பாக்கிறீர்களா?
ஆ ஆ ஆ ஆ இப்ப எடுங்க டாக்டர் பீஸ் நூறு ரூபாய்.
எதுக்கு டாக்டர்?
கண்ணே தெரியலன்னு சொன்னீங்கல்ல, இப்ப எப்படி நான் கொடுத்த இருநூறு ரூபாய் நோட்டுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
இந்தாங்க நூறு ரூபாய். எத்தனை தடவை போனாலும் நம்ம தான் ஏமாந்து போறோம். நீ நம்ம யாரையும் ஏமாத்தாம.